அமலாக்கத்துறை இருக்குல்ல, அதாப்பா இடி. இந்த இடி பாஜகவோட ஒரு ஏவல் பிராணி அப்படின்றது நாடறிஞ்ச ஒரு ரகசியம். இந்தியாவை தவிர வேற யாருக்கும் இந்த விஷயம் வெளியில தெரியவே தெரியாது. இந்த இடிக்கு, இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி அப்படின்றத வரைக்கும் இன்னொரு பேர் ஒன்று இருக்கு, அதுதான் வாலாட்டித்துறை. பொம்மேறிய நாய்க்குட்டி இருக்குல்ல, அது கூட இந்த விசுவாசத்துல பாசத்துல கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதை விட பயங்கரமான ஒரு வெறித்தனமான ஒரு விசுவாசம் பாஜகவுக்கு மேல இடிக்கு இன்னமும் இருக்கு. அப்படி இவங்க இருக்கிற அந்த தைரியத்துல, மேல அவங்க கொடுக்குற அந்த தைரியத்துல இடி கிட்டத்தட்ட எப்படி தெரிஞ்சாங்கன்னா, இந்த விக்ரம் படத்துல பகத் பாசில் திரிவாப்புல ஒரு டயலாக சொல்லிக்கிட்டு, அது பயங்கர ஃபேமஸ். எங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது, உங்களுக்கு இருந்தா அது மீறப்படும் அப்படின்னு இந்தியாவுல இவங்க பூராத இடமே கிடையாதுன்னு வைங்கள. ஐயா கண்ணை காட்டுவார், இவங்க உடனே பாஞ்சிருவாங்க. இவங்களோட இந்த சேட்டை உச்ச நீதிமன்றத்துல உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தர் கண்ணில் பட்டுருச்சு. அவர் கண்ணில் வந்து தானா படலை, தமிழ்நாடு தள்ளி விட்டுச்சு. ஐயா பாருங்க, இதுதான் இவங்களோட ஒரிஜினல் கேரக்டர், சாம்பியை விட மோசமானவங்க அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டோன்னே என்ன மீறப்படுமா? மீறும் மீறும். ஏன் மீறாது? உங்க நாத்தம், அதாவது ஈடியோட நாத்தம் நாடு முழுக்க நாரடிக்கப்படும்னு சுப்ரீம் கோர்ட்டு சும்மாலாம் சொல்லல. ஊரையே ஊர் ஊரா போயிட்டு மிரட்டி தெரிஞ்சாங்கல்ல, அவங்கள ஓப்பன் கோர்ட்ல வச்சு உலக்கையை எடுத்து விழா எலும்புக்கு நடுவுல நச்சு நச்சுன்னு வச்சு இடிச்சிருக்கு. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஈடின்றது பாஜகவோட ஒரு பாய் விரிச்சி அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, பாஜகவுடைய ஆசை நாயகி தான் இடி. பாஜக என்ன ஆசைப்பட்டாலும், அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதை உடனே செஞ்சு பாஜகவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காகத்தான் இடி உட்கார்ந்துருக்கு. அதுதான் இடியுடைய முதல் ரூலே இந்த 11 வருஷமா. அப்படி இது வரைக்கும் பல இடங்கள்ல பல சாகசங்களை வந்து இடி பண்ணியிருக்கு. இங்க வெஸ்ட் பெங்கால் ஆரம்பிச்சு, தெலுங்கானால ஆரம்பிச்சு, கேரளால ஆரம்பிச்சு, மகாராஷ்டிரா, இப்போ கடைசியா தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்துருக்காங்க. ஏன்னா இப்போ பாஜகவோட மொத்த எய்மும் தமிழ்நாடு ஒரு ஃபோக்கஸ்டாக மற்ற எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு பீகாரை கூட பின்னாடி தள்ளிட்டாங்க. தமிழ்நாடு தான் அவங்களுக்கு இப்போ முன்னாடி நிற்குது. தமிழ்நாடு முழுக்க முழுக்க அவங்க என்ன செய்யணும்னு ஆசைப்படுறாங்களோ ஐயா வந்து நினைக்கிறதுக்கு முன்னாடியே அதை நம்ம செஞ்சிடணும். இன்னும் சொல்ல போனா அவர் சொன்னதையும் செய்யணும், சொல்லாததையும் செய்யணும். ஐயா மனசை குளிர வைக்கிற மாதிரி நம்ம என்னென்னலாம் செய்யலாம்னு பயங்கரமா யோசிச்சு உள்ள இறங்கிட்டாங்க. இப்போ இந்த மார்ச் 14 அப்புறம் இந்த மே 19 இதுல வந்து TASMACல பயங்கரமான ஒரு ரைடு. அதை பத்தி நம்ம நிறைய படிச்சிருப்போம், நிறைய செய்திகள் வந்தது. இவங்க TASMACல, அதாவது இவங்க கண்டுபிடிச்சு சொல்லியிருந்தா கூட அதை நம்ம நம்பியிருப்போம் சார். இவங்க கண்டுபிடிக்காம சொல்லியிருந்தா கூட அதை நம்ம நம்பியிருப்போம். வைங்கள. இவங்க ஈடி ரைடு போற நேரத்திலேயே இந்த பக்கத்துல இருந்து ஒரு வாய்ஸ் வந்துச்சு. அது வேற யாரும் இல்லை, நம்ம மவுண்டன் பிரதர் தான். அண்ணாமலை அண்ணே TASMACல 1000 கோடி ரூபா ஊழல் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு போய் வச்சு, எதுக்கு இவர் TASMACக்குமே, இவர் ஒட்டுமொத்த பாசகவும் TASMACக்கு மேலே ஒரு கண்டாவே இருக்கிறாங்க, ஏன்னு தெரியல. அந்த TASMACல பயங்கரமான ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதே வார்த்தையில அண்ணனோட பொன்மொழிகளை இவ இடி அப்படியே வந்து ரிப்பீட் பண்ணுச்சு. ஆமாம்மா 1000 கோடி ரூபாய் ஊழல், நான் பார்த்தேன், டாக்குமெண்ட் எல்லாம் சிக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி வரிசையா இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணிட்டாங்க, அந்த TASMAC உள்ள இருக்க ஏற்கனவே TASMAC அங்கே அந்த இதில் பிரச்சனை இல்லை, ஒரு கேஸு ஃபைல் ஆகி அது விசாரணைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இது தனியாக விசாரணை போயிட்டு இருக்க அதே இடத்துல உள்ள போய் ஒட்டுமொத்த அந்த அதிகாரிகளையும் இவங்க இந்த கோழியை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி கூண்டுக்குள்ள வச்சு அவங்களோட பிலாங்கிங்ஸ் எல்லாம் எடுத்து, அதாவது இந்த லேப்டாப்பு, ஃபோனு இது எல்லாத்தையும் எடுத்து அவங்க ஒரு காப்பி பண்ணி வச்சுக்கிட்டு, அதில் அவன் பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும், அதையெல்லாம் காப்பி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த அதிகாரிகளை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அது டார்ச்சர் தான் சரியான வார்த்தை, விசாரணையெல்லாம் கிடையாது, டார்ச்சர் தான் சரியான வார்த்தை. இப்போ இதுக்கு இங்கே ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. ஹைகோர்ட்டுக்கு போனப்போ ஹைகோர்ட்டு வழக்கம் போல முடியாது முடியாது, நான் எப்பயும் அங்கே தான் சப்போர்ட் பண்ணுவேன்ற மாதிரி அங்கே போயிட்டாங்க. அதாவது ED-க்கு வந்து எந்த விதமான தடையும் இல்லை. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டது. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அங்கே தலைமை நீதிபதி ஐயாவுக்கு திடுக்குன்னு தூக்கி போட்டுச்சு. பொதுவாக இப்போ ஐயா BR கவாயே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, வெக்கேஷன் டைம்ல தயவு செய்து யாரும் தேவையில்லாத கேஸை, முக்கியமான கேஸை மட்டும் எடுங்க, தேவையில்லாத கேஸையெல்லாம் பரவு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி BR கவாயே சொல்லியிருக்காரு. அவர் வெக்கேஷனல் பெஞ்சில் இந்த கேஸை எடுத்திருக்கார். எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் தெரியுது, ஆமா நீ அரசாங்க அதிகாரியா இல்லை அரசியல் அடியாளா, கூலிப்படையை விட மோசமா பண்ணிட்டு இருந்திருக்கீங்களப்பா, நீங்க செய்யற வேலையெல்லாம் ஒட்டுமொத்த கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? யாரை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக நீ இப்ப இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க? கிராசிங் த லிமிட்ஸ் இருக்கார்.
பொதுவா இந்த இடியை வந்து யாருமே வந்து பெருசா கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா இடியை அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறவங்கள மேல அப்பர் கிரவுண்டுக்கு கொண்டு வரதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் எவெல்லாம் பதுக்கி வச்சிருக்கான், எவெல்லாம் புதைச்சி வச்சிருக்கான், மறைச்சு வச்சிருக்கான், இதையெல்லாம் தேடி கண்டுபிடி. அதனால அவங்களுக்கு ஒரு என்ன பயங்கரமான பவர்னு வைங்கள, அவங்க யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. இந்த கந்தசாமி படத்துல பார்த்தாலே தெரிஞ்சிருக்குமே, அவங்களுக்கு எங்கே வேணாலும் இந்தியாவில் நுழையிற உரிமை இருக்கு, தடுக்காத மேல. அந்த மாதிரி உண்மையில அவங்களுக்கு அந்த பவர் இருக்குது. ஆனா அந்த பவரை இவங்க விசாரணைக்காகவே உண்மையை வெளியில கொண்டு வரதுக்காக யூஸ் பண்ணாங்கன்னா சந்தோஷம். ஆனா இவங்க அதுக்காக பண்றதே கிடையாது சார். இவங்க வேலையெல்லாம் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க அங்கேருந்து, இங்க யாரு இதையெல்லாம் நீ வந்து போயிட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு வா, இல்லாட்டி ஏதாவது குழப்பிட்டு வா, அவங்கள ஒரு பயத்துல பீதியிலே வச்சிரு, வேற எதுவும் வேண்டாம், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்குவோன்ட்டுருவாங்க. அதுக்காகத்தான் இவங்க வேலை பார்க்குறது. வேறு மட்டும்தான் அரசாங்க வேலை, மற்றபடி பார்க்கறது பூரா அடியாள் வேலை தான். அது அதிகாரத்தோட பார்க்குற ஒரு அடியாள் வேலைன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்துட்டு அவர் அரண்டு போயிருக்காரு. ஈடியை நிற்க வச்சு கேள்வி கேட்டிருக்காரு, நீ செய்யறதெல்லாம் உண்மையிலேயே யாருக்காக செய்யற? இவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னு பண்றியா, இல்ல இவங்களை நம்ம போய் பண்ணலைன்னா அது தப்பாயிடுமேன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கியா? எதுக்கு பண்ற? அதிகார துஷ்பிரயோகம் பாங்கல்ல, அதுதான் இது, வேற எதுவும் கிடையாது. ஆனா அது அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்துக்குமே நடக்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு. அவர் கேள்வி கேட்கறது. இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் ஒண்ணு, இவங்களோட அத்துமீறல் எந்த அளவுக்கு இருந்தது. இப்ப டாஸ்மாக்ன்றது ஒரு அரசாங்க நிறுவனம், அரசாங்க நிறுவனம், நீங்க என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, அது ஒரு அரசாங்க நிறுவனம், மெயின்டெனன்ஸ் பை கவர்மெண்ட். அதுல கை வச்சதுக்கு போட்டு அந்த அடி அடிச்சிருக்கான். அதாவது இப்ப சுப்ரீம் கோர்ட்ல அந்த அடி அடிச்சிருக்கான். ஆனா இங்க ஒருத்தர் முதலமைச்சரா இருந்தப்ப செக்ரட்டரியேட்ல அவரோட ஆபீஸ்க்குள்ளேயே ரைடு விட்டாங்கன்னு வைங்கள. அந்த ரைடை பார்த்து விட்டு ஆளு வாயவே திறக்கலையே, ஏதோ அவரு கிளீனிங் பண்ண வந்தாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரா என்னன்றது தெரியல. ஸ்வீப்பிங் பண்ண மாப் போட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க போலன்ட்டு அவங்க பூரா பிராண்டி இருக்காங்க ஆபீஸ்ல. ஒரு சிஎம் அவர் வந்து ஊர்ல இருக்கிறப்பயே அவர் ஆபீஸ் ரைடு பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கே எவனும் வாயை திறக்கல. எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. அது இவங்க தப்பு, நாங்க போனது தப்பு, நாங்க செஞ்சது தப்பு, ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லலையே. ஆனா இப்ப ஒரு நிறுவனத்துக்குள்ள போறப்ப அவ்வளவு பாடுபட வேண்டியதா இருக்கு. அவங்க உள்ள போயிட்டாங்க. அங்கே அவர் கேட்கிறாரு, உனக்கு அதாவது ஒரு ஆள் மேல கேஸ் இது ஆன்கோயிங் விசாரணையில இருக்கு, இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு, நீ போனது கூட பிரச்சனை இல்லை, ஆனா போய் ஒரு ஆள் தப்பு பண்ணான்றதுக்காக ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் முடக்கணும்னு நினைக்கிறியே, எதுக்கு? யாரை கேட்டு நீ முதல்ல அத்துமீறி உள்ள நுழைஞ்ச?
அது ஒரு அரசாங்க நிறுவனம் இல்லை, யாரை கேட்டு நீ உள்ள நுழைஞ்ச முதல்ல எந்த பேச? ஏன்னா இவங்களும் போயிருக்காங்க சார், நாங்கள் நிறைய கண்டுபிடிச்சிருக்கோம், 1000 crores sir, 1000 கோடி ரூபா ஊழல் எந்தெந்த வழியில் மல்டிபிள் இது சார், நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, பல விதத்தில் பண்ணியிருக்காங்க. பாட்டில் சரக்கு டிரான்ஸ்போர்ட்ல ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க, இந்த பாட்டில் இந்த டிஸ்டிலரிஸ்ல இருக்கிற சரக்கு அவங்கள்ட்ட ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க, பார் லைசன்ஸு டெண்டரு எல்லா விதத்துலையும் பண்ணி ஒரு 1000 கோடி ரூபா சார் அப்படின்ற. சரிப்பா, இந்த 1000 கோடி ரூபா சொல்லிட்டு இல்லை, எதோட மூல வழக்கில் நீ இதை கொண்டாந்து இப்போ உள்ளே கொண்டாந்து வச்சிருக்க அதை சொல்லு. அதான் இதுக்கு அடிப்படை காரணம்னு ஒன்று இருக்கும்ல, ஏதாச்சும் ஒன்று இதுவரையும் பண்ணியிருக்கேன், செஞ்சிருக்கேன், கிழிச்சிருக்கேன்றியல்ல, நீ கிழிச்சதெல்லாம் எடுத்துட்டு வா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல வாயை மூடிட்டு பேசாமல் இருந்திருக்காங்க சார். ஏன்னா ஆதாரம் கிடையாது. முதல்ல PMLA ஆக்டுக்குள்ள நீ எதுக்குள்ள, உனக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? உனக்கு அதாவது பதுக்கி வச்சிருக்கிறது, பணம் வச்சிருக்கிறது, அந்த இதெல்லாம் வந்து வேற. அதாவது இதுல ஒரு முறைகேடு இருக்குன்னா அந்த முறைகேடை நீ எதுக்கு இப்போ உள்ள போற தேவையில்லை, உன்னோட என்ட்ரி எங்க இருக்கு? இது வரைக்கும் ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, அதெல்லாம் இல்லாமல்லாம் கிடையாது. அந்த கேஸ்ல இந்த கேஸை நீ பிக் பண்றதுக்கான காரணம் என்ன? எல்லாத்தையும் கேட்டிருக்காரு ஓப்பன் கோர்ட்ல. ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியாம உட்கார்ந்து இருந்திருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு அவங்களே கேட்டிருக்காங்க, உன் மனசாட்சிக்கு நீனே கேட்டு பார்த்துக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீ செய்யறதெல்லாம் அரசு இந்தியன் கவர்மெண்ட்டுக்காக செய்றியா இல்ல பாஜகன்ற ஒரு கட்சிக்காக செய்றியான்ற மாதிரி கேட்கல, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாத்தையும் விருத்து கேட்கிறப்ப அவங்க இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, இவங்க மறுபடியும் அதையே சொல்லியிருக்காங்க, இவங்க முறைகேடு பண்ணியிருக்காங்க. எப்போ பார்த்தாலும் இதே வேலையா போயிட்டு இருக்கு, இங்கேன்னு இல்லை இந்தியா பூரா. இப்ப அதுக்குத்தான் PR Gavai என்ன சொல்லியிருக்காரு, பாலை சுருட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற. இப்போ ஒண்ணு நீங்க ஒண்ணு இதுக்கு அதான் எல்லாம் அங்கேயே தான் இருக்க போகுது. யாரை கேட்டு நீ பர்சனல் இன்ஃபர்மேஷன்ல கையை வச்சேன்னு இருக்காப்புல கிட்டத்தட்ட. ஏன்னா அவ்வளவு பேரோட பர்சனல் அதிக சார், அவன் தனி மனுஷனோட ரைட்ஸ் சார் அது. நீ மாட்டுக்கு ஓ இஷ்டத்துக்கு வந்து எல்லாத்தையும் ஆஃபீஸ் சம்மந்தமா நான் என்கொயரி பண்ண போறேன், இது செய்ய போறேன், ஆஃபீஸ் சம்பந்தமா என்னென்ன இருக்கு அதையெல்லாம் கொடுங்கன்னா வேற. அவன் பர்சனல் இன்ஃபர்மேஷன்ல நீ எதுக்கு எடுக்கிற? அது இல்லாம லேடிஸ் ஈடிஸ் எவன் என்டையர் நிர்வாகம். இப்போ ஒரு பேச்சு கேட்குறேன், இப்போ அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா TASMACல அவர் வந்து எல்லாமே இன்ஃப்ளூயன்சராக இருப்பாங்க, ஏன்னா அது வந்து அரசாங்கத்தோட ஒரு பகுதி, அதுல வந்து கண்டிப்பா வந்து நிறைய இடையூறுகள் இருக்கும், அதனால வந்து ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டையும் பண்றதுல என்ன தப்பு? இங்க ஒருத்தன் ED-ல சிக்கினானே, லஞ்சம் வாங்கி ED-யில் சிக்கினானே, அவன் நிலைமை என்ன? அவனை மட்டும் தானே பிடிச்சாங்க, இல்லை ED டைரக்டரை பிடிச்சாங்களா? இன்னமும் எவ்வளவோ இடங்கள்ல ED மாட்டிக்கிச்சு. இப்படி எல்லா இடமும் ED மாட்டிக்கிச்சுன்னா அப்போ டைரக்டருக்கு தெரியாமலா இருக்கும், தொடர்பு இல்லாமலா இருக்கும்? அவரை பிடிச்சி ஏன் விசாரிக்க கூடாது? ஒட்டுமொத்த ED-யும் கூப்பிட்டு என்கொயரி பண்ணலாமா? யார் என்கொயரி பண்றது? பதில் சொல்லுங்க சார். அதெல்லாம் சொன்னீங்கன்னா தானே நல்லா இருக்கும். இப்போ பாசகல ஒரு ஒன்றும் இல்லை, CAG ஒரு ஊழல் போட்டுச்சு. என்ன சொன்னுச்சுன்னா சார், அந்த ஊழல் லிஸ்ட்டை போட்டுச்சு. ஒரு கிலோமீட்டருக்கு 250 கோடி ரூபாய் எழுதியிருக்காங்க சார் ரோடு போடுறதுக்கு. யாரு கூப்பிட்டு வச்சு நெடுஞ்சாலைத்துறை அவரை கூப்பிட்டு வச்சு கேட்போமா? இல்லை அதுக்கு மேலே ஒருத்தர் அவரை மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவரை கூப்பிட்டு வச்சு கேட்போமா? என்டையர் டிபார்ட்மெண்ட்டே கூப்பிட்டு இப்படி கேட்குற மாதிரி இருந்தால் ஒட்டு மொத்தமாக எல்லா டிபார்ட்மெண்ட்டும் உள்ளதான் இருக்கணும். ஏன்னா ஊழல் பண்ணாத ஒரு டிபார்ட்மெண்ட் உலகத்திலே எங்கேயும் கிடையாது. எல்லாரும் அங்கே தான் போய் உட்கார்ந்து இருக்கணும். பண்ணிருக்கலாமா? இதை வேற தூக்கிட்டு வந்துடுறாங்க. ஏன் பண்ண? அவர் சொன்னது தனிப்பட்ட ஒரு மனுஷன் மேலே உங்களுக்கு பிரச்சனை, அதான் அவன் ஊழல் பண்ணியிருக்கான், தப்பு பண்ணியிருக்கானா, அவனை கூப்பிட்டு விசாரி, அவனை கூப்பிட்டு என்ன வேணாலும் பண்ணு, ஆதாரங்களை கூட ப்ரொடியூஸ் பண்ணு, தண்டனை வாங்கி கொடு, ஜெயிலுக்கு போட்டு என்ன வேணாலும் பண்ணட்டும். ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் முடக்க வேண்டிய அவசியம் என்ன? இவங்களோட என்டையர் டார்கெட்டு என்னன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும் சார். அது வந்து மூடி மறைச்செல்லாம் இவங்க எதையுமே பண்றது இல்லை. இப்போ அவங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சிட்டாங்க, நேரடியாக போயிட்டு இறங்கி பண்றது தான். ஆனால் அப்படி பண்றதுலேயே ஒரு நியாய தர்ம பவர் கையில் இருக்குன்றதுனால பாத்ரூம் வரைக்கும் நுழையிறாங்க. நாங்கள் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் மிட் நைட்டில் போயிட்டு கதவை தட்டுவாங்க சார். என்ன சொல்ல முடியும் அவங்கள்ட்ட? எல்லாத்துக்கும் PMLA act. ஏன் PMLA act? போனால் உள்ளே போனால் வெளியில் உடனே வர முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் 1.5 வருஷம் கேஸே நடத்த வேண்டாம். செந்தில் பாலாஜி என்ன கதை தான். அதுக்கு தான் இதில் வேற 10 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டாங்க, அதுக்கு எவிடன்ஸ் எல்லாம் இருக்குது. அவன் அவன் எவ்வளவோ மோசடி பண்ணிட்டு இருக்கு, இது தெரியா இவங்க ஓப்பன் சோர்ஸ், இவங்க வாங்கி குடிக்கிறாங்க சார். திட்டிக்கிட்டே இருந்தாலும் வாங்கி குடிக்கிறாங்கல்ல. யோசிச்சு பாருங்கள, நடக்கிற அந்த தப்புகளை நீங்க வெளியில கொண்டு வர்றது தப்பு இல்லை. ஆனா அது என்ன காரணத்துக்காக என்ன நோக்கத்துக்காக உள்ளுக்குள்ள பண்றீங்க? அந்த ஒட்டுமொத்த ஒன்றும் இல்லை. இதே இது அதாவது உள்ளுக்குள்ள ஃபோர்ஜ் இப்போ ஊழல் பண்றாங்கன்றீங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த கல்வி இதை நான் NEP நீ ஒத்துக்கலைன்னா உனக்கு நான் பணம் தர மாட்டேன்றது மிகப்பெரிய அதிகார ஊழல். ஒத்துக்கிறீங்களா? பகிரங்கமா மிரட்டுறாங்க, நம்ம பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு கையெழுத்து போட்டாதான் தருவேன்றாங்க. இதை விட அதிகார ஊழல் வேற என்ன இருக்கு? இதையெல்லாம் நம்ம எங்கேயும் கேட்கறது கிடையாது சார். உண்மையிலே ஊழல் பண்ணவங்களை கண்டுபிடிக்கணும்னா ஓடி போய் தேடி பிடிச்செல்லாம் பண்ண வேண்டாம். இப்படி எட்டி பார்த்தாலே போதும், எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் இல்லை, இவங்க கணக்கு இதை இப்போ ட்ராஷ் பண்ணி இப்போ எந்த அளவுக்கு ஐயா ஸ்டாலினோட வாய்ஸ் மேலே வந்துகிட்டு இருக்கோ, ஆல் ஓவர் இந்தியா லெவலில் அவர் எல்லாத்தையும் வந்து இப்போ ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காப்புல. இதை நம்ம அடக்கணும், அந்த இடத்துல ஒரு கெட்ட பேர் ஆக்கணும். இப்போ டெல்லியில் பண்ணாங்கல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே, இப்போ அதே மாதிரி இங்கேயும் பண்ணி செஞ்சு போடுவோம்னு ஒரு நினப்பு, வேற எதுவும் கிடையாது. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக வெக்கேட் ஸ்டே பண்ணியிருக்காரு. கொஞ்ச நாள் அமைதியாக இரு, முடிச்சுட்டு பொறுமையாக விசாரிச்சுக்கோன்னு சொல்லியிருக்காரு. இனிமேலாவது ஈடி திருந்துனா நல்லா இருக்கும். விசுவாசமா இருங்க, தப்பு இல்லை. அதுக்குன்னு வெக்கங்கட்டு இருக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி அசிங்கப்படுறது இவ்வளோ பெரிய இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு துறை, ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு துறை, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கேவலம், உங்களுக்கு தான். ஆனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்றுமே ஆகலைன்னு நினைக்கிறீங்களா? பேசாமல் போய் வேலை ரிசைன் பண்ணிட்டு பாஜக அடியால சேர்ந்து காரியகர்த்தாவா சேர்ந்துருக்க, அதுவே உங்களுக்கு. ஆனால் அப்படி பண்ணால் செய்ய ரெண்டும் ஒன்று தானே சார். இப்போ என்ன ஐடி கார்டு இல்லை, ஐடி கார்டு இல்லாத ஒரு அரசு அதிகாரி உறுப்பினர் நீங்கள், அவ்வளோதானே செஞ்சிருக்க. ஏன்னா எல்லாத்துக்கும் அவங்க தயாராக தான் இருக்காங்க. எங்கெங்கே ஒருவேளை இங்கேருந்து போனால் வேற எங்கே ரிட்டையர்மெண்ட் ஆனால் கூட போஸ்டிங் போகிறதுக்கு நீதித்துறையிலே பல பேரங்கள்லாம் பேசியிருக்கதா ஒரு பேச்சு வேற எதுவும் இல்லை. அதையே ஓப்பனாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்கெல்லாம் ஏமாத்துறோம் பார்ப்போம். ஆனால் இந்த நீதிபதி ஒரு 6 மாதம் தான் இருப்பார். ஆனால் அந்த 6 மாதமும் அவங்கள அரைக்கிருக்கனாவே ஆக்கி விட்டுருவாப்புல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம், வெக்கேஸ்டே முடிஞ்சதுக்கப்புறம் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாங்க, தமிழ்நாட்டை இதுலேருந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை இந்த கேஸுக்கு முகாந்திரமே இல்லை, இவங்க அத்தனை பேரும் வந்து, ஏன்னா அதையும் வேற கேட்டிருக்காரு, ஏண்டா உங்கள் எஜமான சந்தோஷப்பட்டணும்னு சொல்லி மூச்சை பிடிச்சி மோப்பம் முடிச்சியே ஏதாச்சும் ஒன்று ரெண்டா சிக்கிச்சாடான்னு கேட்டேன். ஒன்றும் சிக்கலை, எல்லாத்துக்கும் ஊமை மாதிரியே நின்றுருக்காங்க. இதுக்கப்புறமா அப்படித்தான் நிற்க போறாங்க. ஏன்னா அவர் கேட்குற கேள்விக்கு இவங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு பதில் இருக்கணும்ல. இவங்க தான் எப்பயுமே எதுக்குமே ஆதாரமே வச்சிருக்க மாட்டாங்கல்ல, அதுக்கு பேர் தானே இடி. இடின்றது அதுதான். அதாவது கையில் எதுவுமே இல்லைனாலும் நாங்கள் பலதை கண்டுபிடிச்சிட்டோன்ற மாதிரி கதையாட்டு இவங்க அந்த பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குற மாதிரியே நீதிமன்றத்தில் போய் பேசியிருக்காங்க. அவரு கரட்டி மாட்டிட்டார். பாப்போம் இந்த வெக்கேஸ்டே முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்றது அதை பொறுத்து தான் இனிமேல் ஈடி எப்படி நடந்துக்கும்னு இருக்கும். பாப்போம். நன்றி.